ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நேற்று வெள்ளிக்கிழமை நான் என்ன பண்ணேன்னு தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை வந்து காலையில் எழுந்துச்சி பூஜை பண்ணணும்னு நினச்சேன். வீடு குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, நைட்டு சரியாகவே தூங்கல. அப்பப்போ எழுந்துச்சி அழுதுகிட்டே இருந்தனால ஒரு அஞ்சே முக்காலுக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கடை கடைன்னு குக் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, சாதம் வச்சுருந்தேன், கீரை போட்டு பருப்பு கடையல் பண்ணியிருந்தேன். அப்புறமா கொத்தவரங்காய் சீனி அரக்காய் கூட்டு வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி பண்ணிவிட்டு அப்புறம் அதில் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் இப்போ தான் தூக்கி சிங்க்கில் போட்டிருக்கேன். சஞ்சுவெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் இந்த வேலை பண்ணுறேன். அப்புறம் வீராவை சிரப்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டு இப்போ தான் பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். இனி தான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கிச்சனையே கிளியர் பண்ணணும். அப்புறமா வந்து இன்றைக்கி ஃப்ரைடேனால உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. உப்பும் ஜாடியில் கம்மியாக இருந்துச்சு, அதனால் அந்த உப்பை வந்து தட்டி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிறது பிடிச்சிருந்தேன்னா கண்டினியூவாக பாருங்கள், பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுமே, நமக்கு பிடிச்சி நம்மளுக்கு பிடிச்சிருந்தா அந்த விஷயத்த பண்ணணும். யாரோ சொல்கிறாங்கங்கிறதுக்காக பண்ணவும் கூடாது, யாரோ சொல்கிறாங்கங்கிறதுக்காக நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணாமலும் இருக்கக்கூடாது. நம்ம மனசாட்சிக்கு அது கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள், அது கரெக்டாக தான் இருக்கும். எது வேணாலும் பொய் சொல்லும், நம்மளோட மனசாட்சி வந்து நம்ம தப்பு பண்ணால் அதை உறுத்திட்டே இருக்கும். நமக்கு நம்ம நம்ம மனசாட்சியை விட பெஸ்ட்டாக நம்மளை கைட் பண்ணவே முடியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் போய் கொஞ்சம் ஃபோன் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்த்துட்டே இருக்கா, இதுதான் வந்து நார்மலாக இப்போ பேசுறது. முந்தினா சும்மா தானே இருக்கீங்க வீட்டில், சும்மா தானே இருக்க அப்படிங்கிற வார்த்தையை தான் உமன்ஸ் வந்து நிறையா கேட்டிருப்போம். இப்போ வந்து இந்த இது ஃபோன் பார்க்குறீங்க, ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் பார்க்குறோம். நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் ஃபோன் பார்த்தாலும் நம்ம அவ்வளோ நேரம் பிஸியாக இருந்தது யாருக்கும் தெரியாது. அந்த ஃபோன் எடுத்த உடனே தான் எல்லாருக்கும் தெரியும் வந்து அதை இதை சொல்கிறது. அதெல்லாம் நம்ம ரொம்ப மைண்ட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம மென்டல் ப்ரெஷர் தான் ஆகுமோ தவிர வேறு எதுவும் ஆகாது. அதனால அதெல்லாம் ஃப்ரீயாக விட்டுறணும். அதுக்குன்னு யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் தான் பண்ணுவேன், நான் பண்ணுறது ரைட்டு, அந்த லெவலுக்கும் போகக்கூடாது. நல்லது பண்ணணும், நல்ல வழியில் இருக்கணும். அதுக்குன்னு நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டுங்கிற ஆட்டிடியூடும் வரக்கூடாது. நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலிக்காக வேலையெல்லாம் நம்ம தான் செய்யணும். அதை வந்து பெரிய ஒரு பேர்டனாக வந்து எப்போவும் நினைக்கவே கூடாது. வீர்குட்டி முழிச்சிடுச்சு பாருங்கள், ரொம்ப சோகமாயிட்டான். அவனுக்கு ரொம்ப கோல்டாக இருக்கா, அவனுக்கு முடியவே இல்லை, ரொம்ப டயர்டாகவே இருந்தான். நேற்றுலாம் சிரிக்க கூட இல்லை. பூனை, எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பூனை வளர்க்குறோம், அதை பார்த்து கூட விளையாடுவோம். அந்த பூ அவனுக்கு கொஞ்சம் முடியாதனால கொஞ்சம் ஆக்டிவாகவே இல்லை. நேற்றுலாம் ரொம்ப சேடாகவே தான் இருந்தான். அப்புறமா அவனை நைட்டு தூங்கலாம் வச்சுட்டு நைட்டு சுக்கரஹோரையில் எட்டு டு ஒம்பது தான் பூஜையே பண்ணேன். மகாலட்சுமி வழிபாடு பண்ணினேன். கொஞ்சம் நிறைவாக இருந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொரு விலாகில் உங்களை பார்க்குறேன். பாய்.